Praise the Lord. எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனுஷன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல, சொல்லியும் செய்யாதிருப்பாரா, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் தான் சொன்ன வார்த்தையில அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார், அப்படியே நிறைவேற்றக்கூடியவராய் இருக்கிறார். சொல்லிட்டு வார்த்தையோட அவர் அப்படியே கடந்து போகிறவர் அல்ல, அதை நிறைவேற்றி நம்மிலே அழகு பார்க்கிற அருமையான ஆண்டவர். இன்றைக்கு எத்தனை பேர் மனிதனை நம்பி ஆபத்து நேரத்துல, அவசரமான நேரங்களில உதவியை தேடி நம்ம போறோம். மனுஷங்கள்ட்ட கேட்கிறோம், அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் செய்யறேன், நீங்க காலையில வாங்க, சாயங்காலம் வாங்கன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லுவாங்க. அந்த நேரத்துல அவங்கள தேடி நம்ம வீட்டுக்கு போனா வீட்டு கதவு மூடி இருக்கும், கால் பண்ணா எடுக்க மாட்டாங்க. மனுஷனுடைய பேச்சு பேச்சோட முடிஞ்சு போகும் பிரியமானவர்களே, வார்த்தையோட முடிஞ்சு போகும். ஆண்டவராகிய கர்த்தர் மனிதன் அல்ல, அவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. அவர் நமக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் அவர் நிறைவேற்றுகிற அருமையான ஆண்டவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னாரு, உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், நீ பெரிய ஜாதியாவாய், வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல உன்னை பெருக பண்ணுவேன்னு. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி 25 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போறத முன்பே ஆண்டவர் சொன்னாரு, அதை அப்படியே நிறைவேற்றினார். பிள்ளை பிறப்பதற்கு முன்பாகவே சொல்லிட்டாரு, எகிப்து தேசத்துல 400 வருஷம் உன் சந்ததி அடிமைகளா இருப்பாங்க, உபத்திரவத்தை சந்திப்பாங்க, அதுக்கு அடுத்தது விடுதலையாகி இந்த சொந்த இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு முன்கூட்டியே ஆண்டவர் சொல்லிட்டார். அதையும் அப்படியே நிறைவேற்றினார் பிரியமானவர்களே. தாவீதுக்கு ஆண்டவர் சொன்னாரு, உன் சிங்காசனத்தை நிலைத்து நிற்க பண்ணுவேன், உன் சந்ததிக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். அதே போல ஆண்டவர் கொடுத்தார். இப்படி பைபிள்ல இருந்து சொல்ல போனா நிறைய வரிசையா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் பாருங்க. நமக்கும் கூட ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஒவ்வொன்றையும் அப்படியே உறுதியாய் பற்றி பிடிச்சுக்கோங்க, அதை விசுவாசிங்க. ஆபிரகாம் விசுவாசித்தான், அதை ஆண்டவர் நீதியாக எண்ணினார், அதை அப்படியே நிறைவேற்றினார்னு சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்க முடிகிறது. அதனால இப்போ புது வருஷ துவக்கமா இருந்தாலும், மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும், உங்களுடைய பிறப்பின் நாளில, உங்களுடைய திருமண நாளில, அல்லது தினம் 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 காலையில ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் எல்லாவற்றையும் உறுதியாய் பற்றி கொண்டு, இதை எனக்கு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, இதை அப்படியே எனக்கு நிறைவேற்றுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி விசுவாசித்து நீங்க ஆண்டவரை நோக்கி பாருங்க. கட்டாயம் கர்த்தர் அதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவிசுவாசத்தோடு பார்த்தோமே ஆனால் வார்த்தை நிறைவேறுவதை நாம் ருசிக்க முடியாது, அனுபவிக்க முடியாது. விசுவாசம் நமக்குள்ளாய் தேவைப்படுகிறது பிரியமானவர்களே. லூக்கா 21:33 வானமும் பூமியும் அழிந்து போகும், ஆனால் என்னுடைய வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உலகத்துல நடக்கிற எல்லா சம்பவங்களுமே பைபிள்ல சொல்லப்பட்ட காரியங்கள் மட்டும்தான் நடக்குது. வேதத்துல எழுதப்படாத சொல்லப்படாத காரியங்கள் ஒன்றும் இந்த உலகத்துல எந்த மூலையிலும் நடப்பது இல்லை. தேவனுடைய வார்த்தை ஒன்று மாத்திரமே ஆட்சி செய்து வருகிறது. பிரியமானவர்களே, என்னுடைய ஜெபத்துல எனக்கு ஒரு வழக்கம் உண்டு. அதாவது நான் என்ன சூழ்நிலையில இருக்கிறேனோ, உதாரணமா நான் சொல்றேன், எனக்கு ஏதோ ஒரு நன்மை வர வேண்டியது வரல, தடையா இருக்கு. அந்த நேரத்துல ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஆண்டவரே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு நீங்க தானப்பா சொல்லியிருக்கீங்க, அந்த வசனத்தை எனக்கு நிறைவேற்றுங்க. அடுத்தது ஒரு உதாரணம் சொல்றேன். ஊழியத்துக்கு விரோதமாய் யாராவது எழுந்திருந்தா, ஊழியத்துக்கு விரோதமாய் ஏதாவது காரியங்களை செய்யும் பொழுது அப்ப நான் சொல்லுவேன், ஆண்டவரே, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதுன்னு நீங்க தானப்பா சொன்னீங்க. எங்கேயாவது வெட்கப்பட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது அவர்கள் உம்மை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் வெட்கப்படல அப்படின்னு நீங்க தானப்பா சொல்லியிருக்கீங்க, அவர்கள் முகம் பிரகாசித்தது நீங்க தானப்பா சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஜெபிப்பது உண்டு. பிரியமானவர்களே, அந்தந்த நேரத்துக்கேற்ற அந்தந்த சூழ்நிலைக்கேற்ற வார்த்தைகளை வசனங்களை வேதத்திலிருந்து நாம் எடுத்து பற்றி பிடித்து கொண்டு நீங்க தானப்பா சொன்னீங்க, நீங்க தானப்பா சொன்னீங்கன்னு சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அதுல பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, நான் மனுஷன் இல்ல, சொன்னா செய்வேன் அப்படின்னு. அப்ப நீங்க தான் சொன்னீங்க சொன்னீங்கன்னு சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாக்குத்தத்தம், நம்முடைய வார்த்தை, நமக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை அப்படியே நிறைவேறுகிறதை நாம் ருசிக்க முடியும் பிரியமானவர்களே. இரண்டாவதாக, அவர் செய்வதற்கு முன்னதாகவே நான் சொல்லுவேன், ஆண்டவரே எனக்கு நீங்க செஞ்சிட்டீங்க, அதுக்காக உமக்கு நன்றி. எனக்கு அற்புதத்தை என் குடும்பத்துல நீங்க நடத்திட்டீங்க, அதுக்காக உமக்கு நன்றி. எனக்கு இந்த காரியத்தை நீங்க கொடுத்து நான் பெற்றுக்கொண்டேன், அதுக்காக உமக்கு நன்றின்னு சொல்லி அது நிறைவேறுவதற்கு முன்னதாகவே நன்றி நன்றி நன்றின்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுப்பேன் பாருங்க. ஆண்டவர் அதை கேட்டு சீக்கிரமாகவே அற்புதம் செய்ய இறங்குவார். அதை என்னுடைய கண்களினாலே கண்டிருக்கிறேன். வாக்குத்தத்தங்களை பிடித்து கொள்ளுங்க, விசுவாசத்தோட ஜெபிங்க. கட்டாயம் கர்த்தர் உங்களுடைய குடும்பத்துல பெரிய காரியத்தை செய்வார். அதை நிறைவேற்றுகிறதை உங்களுடைய கண்கள் காணும் பிரியமானவர்களே. தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.